அதி ஆதி நிறை உயர் பிரபஞ்ச ஆற்றல்கள் வளம் வரும் கலியுக தேவ சித்த சபை என்னும் நாமந்தனை அகத்தியன் வழங்கி அந்நாமங்களிலிருந்து ஏற்றமுற உயர்ந்து தன் இரக்க நிலையால் இரக்க குணநிலையால் சபை ஏற்றமுற உயர்ந்து பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்ற நாமம் தன்னை தாங்கி இன்று ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத செங்கோல்தனை பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆற்றல் கொண்ட ஆயுதமாக தாங்கி நிற்கும் சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்களுக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். பிரபஞ்ச மகா சபை நோக்கி கிளை சபை ஆசானுடைய தொடர்பின் மூலமாகவும் நல் புண்ணிய பூர்வ ஜென்ம நிலைப்பாட்டு இணை தொடர்பின் மூலமாகவும் மகாசபை நாடி வந்து நற்சீடனாய் பொற்சீடனாய் பொன்னம்பல மகா சபையினுடைய பேராற்றல் கொண்ட ஆசானினுடைய சீடனாய் அகத்தியன் சீடனாய் பதினெண் சித்தர்களின் சீடனாய் பாம்பாட்டி சித்தனின் சீடனாய் வளம் வரும் உமக்கு அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி இணைப்பயணமாய் தொடர் நலப்பயணமாக சமை சார்ந்தோர்களையும் தன் உறவாளர்களையும் நல்நிலையாய் யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான சேனை படைகளாக திரட்டுகின்ற அப்பணி அர்ப்பணிப்பு பணியோடு தன்னை இணைத்து அவர்களையும் சிவசபை நாடி வந்து அமர வைத்து நல் ஆகம நிலைகள் கண்டு நல் நல வாழ்வினை அவர்களுக்கும் தன்னாற்றல் நிலை மூலமாக சிவமகா வாழைச்சித்தனின் ஆசி நிலை ஆற்றலிலிருந்து தான் பெற்ற தவ ஆற்றலின் மூலமாக அற்புதமாய் வழிநடத்தும் உமக்கு நல் ஆசிகளும் வழங்கி அகத்தியனின் அனுமதியோடு சிவமகா வாழைச்சித்தனுடைய பேராற்றலோடு தான் கண்ட அகம் தான் இகலோகத்தில் தான் உறைவிடமாக உருவாக்கப்படும் அகமதை எவ்விதத்தில் அமைப்பது, அமைத்த அகத்திற்கு எவ் நாமம் சூட்டுவது என்று அகத்தியனிடம் வினவி தான் இகலோகத்தில் பெற்ற அவ் உறைவிட அகத்தினை அகத்தியன் அகம் என்ற நாமம் சூட்டிய அந்நிலை அகத்தியன் நல்லாசி வழங்கி நிச்சயமாக நிதர்சனமாக பிரபஞ்சத்திலிருந்து கொடைகள் பெறப்படுகின்றன. அக்கொடைகள் பெரும் கொடைகள் யாவும் பெரும் கொடைகளாய் சிவத்திடமிருந்தே வழங்கப்படுகின்றன என்னும் சரணாகதி தத்துவத்தின் அடிப்படையில் வளம் வரும் சீடருக்கு அகத்தியன் தம்பதியர் மழலையர்க்கு நல்லாசிகள் வழங்கி இணையாக துணையாக தன்னோடு தன்னோடு உடன் பிறந்த சகோதரியாக ஏற்றுக்கொண்ட அற்புத நிலை அந்நிலை சிவசபை தொடர்போடு இணைத்து அரும் கிளை சபையினுடைய ஆற்றல் கொண்ட அற்புதமாய் இச்சற்சங்க நிகழ்வு நோக்கி வந்து பயணித்து அமர்ந்து அற்புதமாக அன்னதான பணிகளோடு கைங்கரியங்கள் மேற்கொண்டு நல் நல் உபதேச நிலைகள் பெற்ற அற்புத நிலைகளோடு வளம் வரும் உமக்கும் உமது உறவாளர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி காணும் நிலைகள் யாவும் சிவநிலைகளே, உரைக்கும் நிலைகள் யாவும் இறை உரைக்கும் நிலைகளே என்னும் அந்நிலைக்குள் தன் சிந்தைதனை அமிழ்த்தி வைத்து ஆர்வமுடன் வந்து நின்று அகத்தியன் முன்பாக, சித்தன் முன்பாக, விஸ்வாமித்திரன் முன்பாக, சிவகணங்களின் முன்பாக வணங்கி நிற்கும் அந்நிகழ்விற்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அனைத்து நிகழ்வுகளும் நற்சுப நிகழ்வுகளாய் நடைபெறும் என்று அற்புதமாக திருநீற்று சாம்பல்தனை சிவசித்தன் கரம் தொட்டு பெற்று சென்று நல்நிலையாய் வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். நடைபெறும் அத்துணை நாளிகை பொழுதுகளும் திதி வேளைகளையும் நற்சுப வேளைகளாய் நற்திதி வேளைகளாய் மாற்றியமைக்கும் பிரபஞ்ச மகா சபைதனிலே தன் வாழ்நாள் இணை பெருவிழா நாளாகவும் ஜனன நாளாகவும் கண்டிருக்கும் அற்புத இவ்வேளைதனில் அகத்தியன் யாம் அருள் மறைவோதும் அருள் மறைவோதும் அற்புத ஞானியர்களின் கரங்களிலிருந்தும் சித்தர்களின் கரங்களிலிருந்தும் சிவசபை கணங்களின் கரங்களிலிருந்தும் வழங்கும் நல்லாசியாய் ஜனன நாளுக்குரிய ஆசியும் தன் வாழ் நாள் இணை பெருநாள் கண்ட அற்புத நல்லாசியையும் வழங்கி இன்று போல் என்றென்றும் அற்புதமாக சிவமும் சக்தியும் போல் சிவசூட்சம நூலும் பிரபஞ்சமகா சபையும் போல் பிரபஞ்சமகா சபையும் அதன் உயர்நிலை கொண்ட சீடர்கள் போல் இணைந்து வளர அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.